ஒருத்தையும் காணோமா. நம்ம மரத்தடிக்கு வர்ற அன்னைக்கு இவ்வளோ வரமாட்டாலோ, இவ்வளோ வர்ற அன்னைக்கு நம்ம வரமாட்டோம். ஒன்றா கூடி சேர்ந்து பேசலான்னு பார்த்தா ஒரு நாள் அமைய மாட்டேதம்மா. என்னக்கா தனியாக உட்காந்துருக்கீங்க? யாரும் இன்னைக்கு ஆள் வரலையோ? நான் தான் தான் வந்திருக்கணும். ஆமாம்மா, இப்பயாச்சும் நீ வந்தியே, வா உட்காரு. என்னக்கா வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? நிச்சயமா நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால காலையிலே கறி வாங்கி வந்து குழம்பு வச்சாச்சு. ரெண்டு வேலைக்கும் பார்த்து வேலையை முடிச்சிட்டான் பாருங்க. அதனால். அப்படியா? நாங்கள் இன்னைக்கு மீன் கறி ஆக்கணும். சரி சரிக்கா, மீன் நல்லா தான் இருக்கும். போன வாரம் நாங்கள் மீன் குழம்பு வச்சோம். அதான் சரி இந்த வாரம் கறி எடுப்போமேன்னு சொல்லிட்டு கறி எடுத்துகிட்டு வந்தார். எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் அதிசயமாக இன்றைக்கி ஆஸ்பத்திரி போல், வீட்டில் இருந்தாரா. சரி அதான் காலைல கறி குழம்பு வைப்போமேன்னு இட்லிக்கு வச்சாச்சு. ஆமாம் லட்சுமி, என்னதான் நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டாலும் இட்லியும் கறி குழம்பும் தான் நல்லா பொருத்தமாக இருக்கும் வாய்க்கு வணக்கமாக. ஆமாங்க்கா, நீங்கள் சொல்கிற மாரி இட்லிக்கு தான் கறி குழம்பு பொருத்தமாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அதான் பிடிக்கும். அதான் சரின்னு காலையிலே மட்டனை வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நாங்கள் காலையில் சாம்பார் தாம்மா வச்சோம். மதியானத்துக்கு தான் மீன் குழம்பு வச்சு மீன் பொரித்தோம். பொரிச்ச மீனுக்கு தான் அந்த புள்ளை எல்லாம் அடிச்சுக்கும். அதனால் ஆளுக்கு ரெண்டு பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம். ஆ அதான்க்கா நானும் சாப்பிட்டு முடித்தோம். சரி மணி ஆகிடுச்சே, அப்படியே உட்காந்துருந்தா கறி குழம்பு சாப்பிட்டது ஒரு மாதிரியாக இருக்கும். தூங்கினாலும் உடம்பு சோம்பலாயிடும். சரி மரத்துக்கு கிட்ட வருவோம், காத்தாட அப்படியே உட்காந்துருப்பேன்னு வந்தேன். நல்ல வேளை நீங்கள் இருந்தீங்க. சரி நம்மளாலையும் போக முடியல. இந்த ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து பெருக்கவும் கழுவவும் மொழுகவும் கூழ் ஊற்றவும் கூழாக்கவும் கோயிலுக்கு போகவும் தாம்மா கரெக்டாக இருக்குது. ஆமாக்கா, ஒரு விசேஷ மாதம் வந்துச்சுன்னா அதோட வேலை தான்க்கா கரெக்டாக இருக்குது. அதுவும் இந்த வீட்டில் இருக்குது ஒவ்வொரு கேள்வியெல்லாம், முட்டை துடைக்கலையா, பெருக்கலையா, சாமி கும்பிடலையா, கூழாக்கலையா, ஒரு வாரம் இந்த கோயிலுக்கு ஊற்ற சொல்லுதோ, ஒரு வாரம் அந்த கோயிலுக்கு ஊற்ற சொல்லுதோ. ஏக்கா நம்மளாம் நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு நிறைவா செஞ்சால் சரிதானக்கா? அட எங்கள் வீட்டில் இருக்கிற மாமியாரும் அப்படி தான் சொல்லிட்டு கிடக்கு. இந்த வாரம் இந்த தெருவில் இருக்கிற சாமிக்கு ஊற்று, அடுத்த வாரம் அந்த தெருவில் இருக்கிற சாமிக்கு ஊற்று அப்படிங்குது. ஏதாவது ஒரு சாமிக்கு ஊற்றுனா பரவாயில்ல, தெரு தெருவாக எல்லா சாமிக்கு ஊற்றுனா நம்ம சொன்னால் எங்கே போய் ஏற்றுக்குதுவோ? நம்மளாம் ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு வேலை வாங்கணும். அதுக்கு என்ன வேலை வாங்குறதுன்னு தெரியல. அதனால் வார வாரம் ஒரு கோயிலுக்கு கூழ் ஊற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுது. நம்மள என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? சரி சொன்னதை கேட்கலன்னா அப்புறம் மதிக்கலங்கும். அதனால் வார வாரம் ஒரு கோயிலுக்கு கூழ் ஊற்றிட்டு தெரியும். இன்னும் ஒரு வெள்ளிக்கிழமை தானே இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணி முடிச்சு விடணும். வரியா? அடுத்த வாரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கூழ் ஊற்றுவோமா? சரிக்கா ஊற்றுவோம். அஞ்சாவது வெள்ளியில் கடைசி வெள்ளி நல்லா விசேஷமாக இருக்கும். அப்போ அந்த முக்கில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஊற்றிடுமா? சரி லட்சுமி, ஊற்றி விடுவோம். அப்படியே சிட்டு உமா எல்லாம் ஊற்றுறாளுலான்னு கேட்டுக்கோங்கக்கா. அப்படியே எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடும். ஆமாம் ஆமாம், அப்புறம் நீ சொல்லலை நான் சொல்லலாம் பாருங்க. அதனால் அவ்வளோலையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு சரின்னு கூட்டிகிட்டு போயிடும். அப்போ ஒரு ஃபோனை போடுங்கக்கா அவ்வளோளுக்கு வர அளவுலான்னு சொல்லிட்டு அப்படியே எச்சோலையும் கூப்பிட்டு வர சொல்லுங்க. சரி சரி, இதோ ஃபோன் போடுறேன். எம்மா சிட்டு, மரத்தடிக்கு வரியாம்மா கொஞ்சம்? நானும் லட்சுமியும் உட்காந்துருக்கோம். உங்கெல்லாம் நீங்கள் வருவீங்கன்னு பார்த்தா ஆளை காணோம். அப்படியே நீ உமாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இளைச்சோலையும் கூப்பிட்டுட்டு மரத்தடிக்கு செத்த வரியாம்மா?
ஆ ஆ சரி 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 வா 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 வந்து பேசிக்கலாம் வா. எப்பா ஃபோன்லேயே ஒப்பிப்பாம்மா, வைமா நேரில் வந்து பேசும். என்னக்கா சொல்கிறா? ஒரு ஃபோன் பண்ணால் வரேன் வரல என்ன மாதிரின்னு சொல்லணுமா. அவள் எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிச்சிருவா. ஒரு ஃபோன் பண்ணால் வைக்க மாட்டாம்மா. அதை நேரில் வா ஒரே வழியாக கதையை கேட்டு போடணும். அப்புறம் ஃபோனில் ஒரு வாட்டி சொல்லுவா, நேரில் வந்து ஒரு வாட்டி சொல்லுவா. அதை நேரில் வாடின்ட்டேன். உமாவை கூட்டுக்கிட்டு இழுச்சவளை கூட்டுக்கிட்டு வரேன்னா. சரிக்கா வரட்டும். அப்புறம் என்னக்காச்சி, சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தீங்களே, என்னாச்சு? பார்த்துக்கிட்டே தாம்மா இருக்கோம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும்ல, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது சொந்தத்துலேயே இருக்குதா புறத்துலேயே இருக்குதான்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ சொன்னாருக்கா, யாரோ ஒருத்தருக்கு நெஞ்சு வலின்னு கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிச்சாமே சீதா. அப்படியாக்கா? யாருக்கு அவரு? அவர் ஒரு வாட்டி பஸ் ஸ்டாண்டில் மயக்கம் வர மாதிரி இருந்திருக்காரு. அப்போ இந்த புள்ள தான் தண்ணி கொடுத்து அவரை தூக்கி விட்டுருக்கு. அப்புறம் அதே ஆளை இன்னொரு நாள் பார்த்து சட்டிருக்கு. அவர் தெரிஞ்சவராச்சே அப்படின்னு அவர்கிட்ட பேச போச்சாட்டிருக்கு. என்னங்க இந்த மாதிரி நல்லா இருக்கீங்களா, அன்றைக்கி பார்த்தோமேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்திருக்கு புள்ள. அப்போ பார்த்தா திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலிக்குதுன்ட்டாராம். ஐயோ அப்புறம் என்னாச்சுக்கா? சரி அந் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தானே, வயசானவராக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு முதலுதவி பண்ணலான்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்ச ஆஸ்பத்திரி உன் வீட்டுக்கார ஆஸ்பத்திரி தானே, அதனால் பெல்ட் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கு. அக்கா சொன்னார், யாரோ ஒருத்தர் பெரியவரை கூட்டு வந்து சீட்டை அட்மிட் பண்ணுச்சு, பரவாயில்ல, இந்த காலத்து பிள்ளைகளாம் ஏனோ தானோன்னு இருக்குதுவோ, இந்த பிள்ளை ஒரு மனிதாபிமானத்தில் கொண்டாந்து அவரை ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருக்கா. ஆமாம் ஆமாம். அப்புறமா ஆஸ்பத்திரிக்கு போனோடனே நெஞ்சு வலின்றதுனால அவங்க சொந்தக்காரங்க யாருக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்லுமான்னு சீதான்னு சொல்லியிருக்காரு உன் வீட்டுக்காரு. உடனே அவங்க அப்பா பொண்டாட்டி நம்பர் இருந்துச்சான், அவங்களுக்கு பண்ணால் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாலாட்டுக்கு. அவங்க வந்தோடனே அவங்க குடும்பத்துக்கிட்ட அவங்கள விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டா. கடைசியில் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுதான் அந்த பையன் கூட வேலை பார்க்குற பையன்னு சொல்லிட்டு. சரின்னு அவங்ககிட்ட சொல்லி விட்டுட்டு வந்திருக்கா. என்ன பரவாயில்லக்கா, இந்த காலத்து பிள்ளைகள மாதிரி இல்லாமல் உதவி பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்காள், அதுவே பெரிய விஷயந்தான். ஆமாம் உதவி பண்ணுறா. ஒரு சில நேரம் இது உதவியாக இருக்குது, ஒரு சில நேரம் தெரியாதவங்களுக்கு உதவி பண்ண போய் சில பிள்ளைவோ ஆபத்துலேயும் மாட்டிக்குதுவோ, அதுவும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது ஊர் உலகத்தில். கொஞ்சம் சூதானமாக தான் இருக்கணும். நான் கொஞ்சம் திட்டினா போல தான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு தெரியாத யார் என்னன்னு கேட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டதோட வரப்பாரு, கூடலாம் போகிற வேலை வச்சுக்காதன்னு நான் கொஞ்சம் திட்டி தான் விட்டேன். இந்த பிள்ளை நாளை பின்ன வேறு ஏதாவது வேலை பார்க்கக்கூடாதுல்ல, அதனால். ஆமாக்கா, இருந்தாலும் கண்டிச்சு தானே வைக்கணும். எல்லாருக்கும் உதவி பண்ண போக முடியாது, வயசு பிள்ளையா இருக்கால்ல, அதை யாராவது அட்வான்டேஜாக எடுத்துக்க கூடாது பாருங்க. ஆமாம் லட்சுமி, இப்போலாம் யாரையும் நம்ப முடியல. அதான்க்கா நானும் சொல்கிறேன், பயமாக இருக்குது இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகளை வளர்க்குறதே பெரிய வேலையெல்லாம் இருக்குது. கடைசியில் அந்த பையன் கூட வேலை பார்க்குற பையனா வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்னா இந்த மாதிரி கூட வேலை பார்க்குற பையன்னு சொல்லிட்டு. அதனால தான் சரின்னு கொஞ்ச நேரம் இருந்து விட்டுட்டு வந்திருக்கா. யாருக்கா சீதா கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறானோ அந்த பையன்? ஆமா லட்சுமி, அந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இவளுக்கு கூட வேலை பார்க்குற பையன் அப்படின்னு சொல்லிட்டு. எதர்ச்சியாக ஒரு பெரியவரை காப்பாற்ற போக அந்த பெரியவர் கடைசியில் கூட வேலை பார்க்குற பையனோட அப்பாவாக இருந்திருக்காரு. ஓ அப்போ பரவாயில்லக்கா, தெரிஞ்சவங்க தான் போல.
அந்த பெரியவருக்கு உதவி பண்ணல, அந்த பெரியவர் வந்து அவங்க தங்கச்சி ஏதோ சின்ன பிள்ளையில ஓடி போயிடுச்சாமா வீட்டை விட்டு, அதை தேடிட்டு தான் வந்திருக்காங்களாம். அதை தேடிட்டு வந்தப்போ தான் நம்ம ஏரியா தான் அந்த தங்கச்சின்னு சொல்லிட்டு தேட வந்திருக்காங்க. அப்போ தான் இவகிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தேட வந்தப்போ தான் இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்துருச்சுமா அப்படின்னு ஆஸ்பத்திரியில் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. பரவாயில்லையக்கா, இந்த வயசுலேயே அவர் தங்கச்சி சின்ன வயசில் ஓடி போச்சு, அதை தேடி வந்திருக்காரே. அதான் லட்சுமி நானும் சொன்னேன் சீதா கிட்ட, அவர் தங்கச்சியாச்சும் கிடைச்சாங்களா பார்க்கும், அப்படி ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்காரே நம்ம ஏரியான்னு சொல்கிற ஃபோட்டோ வேணா காட்டு, நானும் என் ஃப்ரெண்டு மறுவர்கிட்டலாம் காட்டி அவங்க யாராவது எங்களுக்கு தெரிஞ்ச பொம்பளையாளாக இருக்காங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி கேட்டிருக்கேன். சீதா கிட்ட வாங்கி தரேன்னா ஃபோட்டோ. அக்கா உங்களுக்கு உங்கள் அண்ணன் ஞாபகம் வந்துருச்சோ? ஆமாம் லட்சுமி, இப்படி ஒருத்தர் தேடும்போது நம்மளுக்கு நம்ம அண்ணனை தேடுது. நம்ம அண்ணன் நம்மளை தேடி இருப்பார்ல, அவர் எங்கே எங்கே இருக்க போகிறாரு? ஊர் பக்கம் இருந்தார், அதோட சரி. எப்போ எங்கே இருக்காங்களோ ஏது இருக்காங்களோ நம்மளுக்கு அதை பற்றி விவரம் எதுவும் தெரியல பார்த்துக்க. அப்படிலாம் இல்லைக்கா, கண்டிப்பாக உங்கள் அண்ணனும் உங்களை ஒரு நாள் தேடி வருவாருக்கா. தேடி வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். சரிக்கா, என்ன அம்மா நேரம் ஆகிடுச்சு இவ்வளோ காணணும். உடனே வரேன்னா அவளுக்கு ஃபோன் அடிச்சிருப்பா, அலாட்டுக்கு லேட் பண்ணுறப்பாளோ பார்க்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி. இதோ வந்துட்டாளோ எல்லாரும். எங்கக்கா? எப்பா ஒரே வழியாக வந்துட்டீங்களாம்மா? ஃபோன் பண்ணி அம்மா நேரம் ஆச்சு, இப்போ தான் வரீங்க.
என்னக்கா ஒருத்தவங்களை பார்த்தா ஒருத்தவங்களை பார்க்க முடியல. இப்போல்லாம் நம்மளுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாங்க, முன்னாடிலாம் மரத்துக்கிட்டே தான் உட்காந்து கிடப்போம். இப்போ மரம் எங்கே இருக்குது, நம்ம எங்கே இருக்குன்னு ஒன்றும் தெரியல.
அதுவும் உண்மைதான். வர வர நம்மலாம் குடும்ப இஸ்திரிகள் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன்.
என்னவுமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டேன்?
ஆமாம் சிட்டு, நம்ம தான் இப்போலாம் கதை பேசிக்கிறதே இல்லையா, அவங்கவுங்க எல்லாரும் பிஸியாக இருக்கீங்க. எங்கள் ஃப்ரெண்டோடலாம் பார்க்க உங்களுக்கு நேரம் இருக்குது சொல்லு பார்க்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை உமா. இந்த ரோபா பாண்டி விஷயத்தில் மாட்டினதுலேருந்து தான் நம்மலாம் யாரும் பார்த்து ஒழுங்காக பேசிக்கிறது கிடையாது. அதுவும் ஆடி மாதம் வந்துருச்சு பற்றியா, வீட்டில் கழுவும் முழுவும் தான் நேரம் கரெக்டாக இருக்குது. வீட்டில் இருக்கிற கழிவு சும்மா இருக்குதோலா?
ஆமாம் இளிச்சவளை, அதை பற்றி தான் நானும் இப்போ அஞ்சலா கட்டை பேசிட்டு கிடந்தேன். ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து பார்க்க முடியலக்கானு அது விஷயமாக தான் உங்களை எல்லாரையும் கூட்டம் பார்க்குன்னு சொல்லிட்டு.
அது விஷயமா என்ன பார்க்கணும்னு கூட்டிங்க?
ஒன்றும் இல்லைம்மா, எல்லா வெள்ளிக்கிழமையும் தனித்தனியாக போய் அங்கங்கே கூழ் ஊற்றியாச்சு. குலதெய்வ கோயில் அவங்கவுங்க குலதெய்வ கோயில், தெருவில் இருக்கிற கோயில்னு. இந்த வாரம் அந்த முக்கில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஊற்றிருமா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூழ் ஊற்றிருமான்னு பேசிட்டு கிடந்தோம். அதனால தான் அஞ்சாவது வெள்ளி பற்றியா கடைசி வெள்ளி. எக்கோ நான்லாம் கூழ் வாங்கி குடிக்கிறதோட சரி, நான் எங்கே கூழ் ஊற்றுறேன்?
அதுவும் கரெக்டு தான் அக்கா. நானும் கூழ் வாங்கி குடிக்கிற லிஸ்ட்டில் தான் இருக்கேன்.
சிட்டி நீ வயது இருக்கல, அவ்வளோ ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிட்டாலோ, நீ எப்படி?
நான் அப்படி இல்லைக்கா, பார்த்துக்கிடுங்க. அங்கேயே கூழை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போவோம் குண்டானில். நான் வீட்லேருந்து குண்டா மட்டும் எடுத்துகிட்டு வருவேன்க்கா.
கடவுளே, உங்கெல்லாம் மதித்து ஒரு குடும்ப பொம்பளையாளு கூழ் ஊற்றணும்னு சொல்லிட்டு உங்களை கூட்டு நாங்கள் கேட்டோம் பாரு.
அக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க. நீங்கள் கூழ் ஊற்றுனானா நாங்கள் கூழ் ஊற்றுனானா? நீங்கள் கூழ் ஊற்றுங்க, அண்டானை வந்து நான் எப்படி தாங்கி பிடிக்கிறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
சிட்டு அண்ணனை தாங்கி பிடிக்கலன்னா அண்ணன் கீழே வந்துருமோ?
ஆமாம் இல்லைச்சோலே, அண்டானை பிடிக்கலன்னு வச்சுக்கோ, அண்டா ஒரு பக்கமாக சாஞ்சிரும். அந்த அக்கா இப்படிக்கா கொஞ்சம் முள்ளுவாங்க, அப்படிக்கா கொஞ்சம் முள்ளுவாங்க. அப்போ நம்ம கரெக்டாக தாங்கி பிடிக்கணும். அப்படி பிடிக்கலன்னா குண்டா சாஞ்சிரும் பற்றியா? அதனால தான் சொல்கிறேன்.
நம்ம மானத்தை நம்மளே வாங்கிக்க வேண்டியது. நம்ம தான் கூழ் குடிக்க போகிறோன்னு சொல்லியாச்சு, அப்புறம் ஏன்டி அதை பற்றி பட்டிமன்றம் வைக்கிறீங்க? அக்கா இவ்வளோ சரி வர மாட்டாளுவோ, நீங்கள் நானும் கூழ் ஊற்றுவோம், இவ்வளோ கூட வருவாளுவோ. சரிம்மா, அப்போ வெள்ளிக்கிழமை போய் ஊற்றிட்டு வந்துடுவோமா?
சரிக்கா, போய் ஊற்றிட்டு வந்துடுவோம்க்கா.
அம்மா தப்பாக சொல்லாத, போய் குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லு.
இவ ஒருத்தி மானத்தை வாங்கிட்டே கிடப்பா. சரிக்கா, போயிட்டு வந்துடுவோம்.
யார் எப்படி பேசினாலும் நம்ம கூழ் குடிக்க தான் போகிறோம்.
ஏதோ ஒன்றுக்குமா வந்து சேருங்க எல்லாரும்.